Hi friends, latest government updates தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ப்ரைவேட் ஸ்கூலில் இந்த இலவச மாணவர் சேர்க்கை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ இதுக்கான வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்லாம் இந்த இலவச கல்வி உரிமை சட்டம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த சட்டத்தின் கீழே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. எல்கேஜி முதல் எயித்து வரைக்கும் கட்டணமே இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் படிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எப்போ அப்ளை பண்ணலாம்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அப்ளை பண்ணலாம். R T dot T N schools dot G O V dot இந்த வெப்சைட்டை போய் அப்ளை பண்ணோம். மே டுவெண்ட்டீன் தான் கடைசி நாள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்டிஐ மூலமாக தனியார் பள்ளிகளுக்கு சேர வேண்டிய முந்நூற்றி அறுபது கோடி பார்த்தீங்கன்னா தமிழக அரசுன்னு தராமலே இருக்காங்களாம். இதனை கண்டித்து மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி ஆசிரியர்களும் நிர்வாகிகளும் புறக்கணிக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள்லாம் ஆர்டிஇ சட்டத்தின் கீழே மாணவர் சேர்க்கை நடத்த போகிறதில்லை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால பேரண்ட்ஸ்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தமிழக அரசு அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி இதுக்கான சுமூக தீர்வு காணணுன்ட்டு அனைவருடைய கோரிக்கையாக இருக்கு. அடுத்த விஷயம் வந்து இந்த செட் எக்ஸாம் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த உதவி ஆசிரியர் பணி தேவையோ இந்த செட் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இது விஷயமா வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டு. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளி வந்திருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் கல்லூரியிலையோ இல்லை யூனிவர்சிட்டிலையோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும்னா, உதவி பேராசிரியராக ஒர்க் பண்ணி ஆகணும்னா செட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும். இதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கிறாங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதவங்க ஏப்ரல் முப்பது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் மூணாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கான இந்த நிதி உதவி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது கர்ப்பிணி நிதி உதவி திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஐந்து தவணையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பதினாலாயிரம் ரூபாய் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தவணையாக வரும். டெலிவரிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தவணையும் டெலிவரிக்கு அப்புறம் ஒரு மூன்று தவணையாக கொடுப்பாங்க. இப்போ வந்து இதை வந்து மூணு தவணையாக குறைச்சிருக்காங்க. அஞ்சுலேருந்து மூணு தவணையாக குறைச்சிருக்காங்க. டெலிவரிக்கு முன்னாடி ஒரு தவணையாகவும் டெலிவரிக்கு அப்புறம் ரெண்டு தவணை. டெலிவரிக்கு முன்னாடி உங்களுக்கு ஆறாயிரம் கிடைக்கும். டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கு எட்டாயிரம் கொடுப்பாங்க. இந்த மாற்றம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அடுத்த விஷயம், இந்த சிலிண்டர் ப்ரைஸ்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வீட்டு உபயோக சிலிண்டர் கிடையாதுங்க. வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை வந்து இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் குறைச்சிருக்காங்கன்னா முப்பது ரூபாய் ஐம்பது காசு குறைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த விலை குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கு. அடுத்த அப்டேட் வந்து தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி, அதாவது நேற்று முதல் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போர்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த கருப்பு நிற போர்டுக்கு பதிலாக ஸ்மார்ட் போர்டு மூலமாக பாடங்கள் கற்பிக்க பள்ளி கல்வித்துறை வந்து முடிவெடுத்தாங்க. ஸோ இதற்கு வந்து ஏதுவாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஸ்மார்ட் போர்டு விநியோகம் செய்ய முடிவெடுத்தாங்க. நிறைய ஸ்கூலுக்கு வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஸோ வருகின்ற கல்வியாண்டு முதல் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வர இருக்கு. அடுத்த அப்டேட் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. தேசிய திறனறிவு தகுதி தேர்வில் யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணிருக்காங்களோ, எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. எயித்து கிளாஸில் இந்த எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கு நைன்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஆயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் கொடுப்பாங்க.
ஸோ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இதை வர வைப்பாங்க. இந்த ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால அடுத்த நாளாக திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த பணம் வர வைக்கப்படும்னு தகவல் வெளியே வந்திருக்கு. அடுத்த அப்டேட் வந்து இந்த PF அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்குள்ள ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய PF பேலன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த கம்பெனின்னு எந்த கம்பெனிக்கு போனாலும் உங்களோட PF பேலன்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இபிஎஃப் நிர்வாகம் வந்து ஒரு சில ரூல்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் பழைய கம்பெனியோடைய PF பேலன்ஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்காக நீ வெயிட் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தான் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு சூப்பரான அப்டேட்டுங்க. உங்களுக்கு கையெடு கணினி வந்து கொடுக்க போகிறாங்க, டேப் கொடுக்க போகிறாங்க. எல்லா அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளை சேர்ந்த எண்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையடக்கு கணினி வந்து வழங்கப்பட இருக்குங்க. ஸோ முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய ஏழு மாவட்டங்களை சேர்ந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆசிரியர்களுக்கு இந்த கையெடு கணினி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ரெண்டாம் கட்டமாக வந்து பதினேழு மாவட்டங்களை சேர்ந்த பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ஆசிரியர்களுக்கும், மூன்றாம் கட்டமாக ஆறு மாவட்டங்களை சேர்ந்த பதினொன்னாயிரத்தி எழுநூத்தி பதினேழு ஆசிரியர்களுக்கும் இந்த கையடக்கு கணினியை வந்து அனுப்ப போறாங்க. வருகின்ற கல்வியாண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த கையடக்கு கணினி வந்து உங்க கைக்கு வந்து சேரும். இந்த கையடக்கு கணினிலாம் பார்த்தீங்கன்னா இந்த உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளை பாதுகாப்பாக வைத்து பராமரிக்க வேண்டும் போட்டிருக்காங்க. முக்கியமா அந்த அறையில வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள்லாம் அதுக்கான எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்காம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர் வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்காக டிஆர்பி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இதற்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் மார்ச் பதினஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்ச் இருபது வரைக்கும் நீடித்தாங்க. வருகின்ற ஜூன் இருபத்தி மூணு இந்த எக்ஸாம் நடத்த போறாங்க. எக்ஸாமுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஆறு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர் பதவியில அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருக்கிறதுனால பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா டிஆர்பி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.